Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை நீலகிரி பிரதான சாலை ஜி என் மில்ஸ் மேம்பாலம் அருகே திடீரென உருவான பள்ளம் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். கோவையில் இருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு செல்லும் பிரதான சாலையான கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் ஜி என் மில்ஸ் பஸ் நிறுத்தம் உள்ளது. இந்த இடத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேம்பாலம் கட்ட ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு வந்தது. மேலும் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம், அத்திக்கடவு குடிநீர் குழாய்கள் மேம்பாலம் அருகே செல்கிறது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாகவே அத்திக்கடவு குடிநீர் குழாய் உடைந்து லட்சக்கணக்கான குடிநீர் வீணாகி வருகிறது. இதனால் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் திடீரென அந்த இடத்தில் குளம் உருவானது. மேலும் அந்த சாலை குண்டும் குழியுமாக மாறி அந்த வழியாக பேருந்துகள் உள்ளிட்ட எந்த விதமான வாகனங்களும் செல்ல முடியாமல் உள்ளது. அதுவும் குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் அந்த சாலையில் செல்ல முடியாமல் கீழே விழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்காக அதிமுக பதினான்காவது வட்டக்கழக செயலாளர் பிரகாஷ் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் அந்த பகுதி பொதுமக்கள் ஒன்றிணைந்து மேம்பாலம் அருகே தண்ணீர் தேங்கி நிற்கும் இடத்தில் நாற்று நட்டு நூதனமான போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், இந்த வழியாகத்தான் அரசு அதிகாரிகள் சென்று வருகின்றனர். ஆனால் யாரும் இதனை கண்டுகொள்ளவில்லை. ஏதாவது உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பு உரிய நடவடிக்கை எடுத்து சாலையை சரி செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டனர்.